கணவனை இழந்த மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு தலா 40 கோழி குஞ்சுகள் 50% மானியத்தில் வழங்கப்படும் என அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் கால்நடைத்துறையில் 11 அறிவிப்புகளை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வெளியிட்டார். அதில் பசுந்தீவன உற்பத்தியை பெருக்கும் வகையில் 1,10,00,000 ரூபாய் செலவில் 2000 ஏக்கர் பாசன நிலங்களில் பசுந்தீவன உற்பத்தி மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணவனை இழந்த மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட ஆதரவற்ற 38,700 பெண்களுக்கு தலா 40 கோழி குஞ்சுகள் வீதம் 6,45,00,000 ரூபாய் செலவில் நாட்டின கோழி குஞ்சுகள் 50% மானியத்தில் வழங்கப்படும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள நடுவூர் மாவட்ட கால்நடை பண்ணை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கால்நடை பண்ணை தலா 5 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். சென்னை வேப்பேரி கால்நடை மருத்துவக் கல்லூரி விடுதி வளாகத்தில் 25 கோடி ரூபாய் செலவில் மாணவர்களுக்கு விடுதி கட்டப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.